Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஊட்டி கொடைக்கானல் போன்ற குளிர் பிரதேசங்களில் மட்டுமே விளையும் கேரட் நமது மாடி தோட்டத்திலையும் வளர்த்து எப்படி அறுவடை செய்யலாம் என்பது பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
அடியே ராக்காயி, எங்கடி போற?
என்னக்கா? கேரட் வாங்க மார்க்கெட்டுக்கு போறேன்.
மார்க்கெட்டுக்கு போறியா? என்னடி நீ இதை கூட தெரிஞ்சுக்காம இருக்க? நம்ம மாடி தோட்டத்திலே கேரட்லாம் விளையுதே.
அப்படியா?
ஆமாண்டி, நம்ம ஊட்டி கொடைக்கானல் தான் வளரும்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இங்கே விளையுதுடி மாடி தோட்டத்திலே. அதை அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ போட போறாங்க. வா, நம்ம அறுவடை பண்ண போலாம்.
ஆ சரி வா.
வாடி. அடியாத்தி, இவ்வளோ கேரட்டா? நான் கூட நினைச்சேன் ஒன்னு ரெண்டு தான். இது வரைக்கும் நான் இதை பார்த்ததே இல்லடி. சரி வாடி, அறுவடை பண்ணலாம். நீ அந்த பக்கம் அறுவடை பண்ணி, நான் இந்த பக்கம் பண்றேன்.
ஏங்க ஏங்க நில்லுங்க, ராக்காயி முக்காயி.
யாருப்பா அது?
நான் தாங்க கேமராமேனு.
என்ன வேணும்?
இருங்க இருங்க, நீங்கள் மாட்டும் அறுவடை பண்ணீங்கன்னா அறுவடை பண்ணுறதுன்றதை நான் சொல்லிடுறேங்க. ஒரு சில வார்த்தை அப்புறமா பண்ணுங்க.
ஐயோ ஐயோ, நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா பொழுதே விடிஞ்சிருமே. வந்துட்டு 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 சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே. கொஞ்சம் சீக்கிரமா முடிங்க, நாங்க வந்து அறுவடை பண்ணி சமையல் செய்யணும். சரி வாடி, காப்பி தண்ணியாச்சும் ரவண்டு குடிச்சிட்டு வந்துடலாம் நம்ம.
பாருங்க, என்னையே கேலி பண்ணுறாங்க இந்த ராக்காயி முக்காயி. சரிங்க, அவங்க காப்பி தண்ணி குடிச்சிட்டு வர்றதுக்குள்ளார நம்ம கேரட்டை எப்படி மாடி தோட்டத்தில் வளர்த்து அறுவடை பண்ணலான்றத ஒரு சில டிப்ஸில் நான் சொல்லிடுறேங்க. ஓகேங்க, இப்போ கேரட்டை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி விளைய வைக்கலாம், அதை ஒரு அஞ்சு டிப்ஸாக நான் சொல்லிடுறேங்க. அதிகம் சொல்ல விரும்பல. ராக்காய் மூக்காயவே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க என் மேலே. சரிங்க, இப்போ கேரட்டு நம்ம ஊரில் நம்ம ஏரியாவில் விளையுது. இது எப்படின்னாக்கா குளிர்காலத்தில் நம்ம போடணும் கேரட்டை. அதுதான் ஃபஸ்ட்டு. ஊட்டி கொடைக்கானலில் தான் கேரட் விளையும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க. கிடையவே கிடையாதுங்க. நம்ம மாடி தோட்டத்துலேயும் விளைய வைக்கலாங்க. இது விளைஞ்சிருக்கு பாருங்கள். ஜூன் ஜூலை அக்டோபர் நவம்பர் அந்த மாதத்தில் நம்ம போடலாம். முக்கியமாக ஜூன் ஜூலையை தவிர்த்துருங்க. அக்டோபர் நவம்பர் வந்து நல்லாவே வரும். அப்போ போட்டது தான் இது. இது வந்து மூணு மாதத்து பயிர். நம்ம முள்ளங்கி எப்படி வளர்க்குறோமோ அதே தாங்க. என்ன ஒன்று, இதுக்கு வந்து சில்னஸ் தேவை. இப்போ நம்ம ஜூன் ஜூலையில் போடணுனாக்கா நம்ம மாடி தோட்டத்தில் அந்த டேங்க் வச்சுருப்பீங்க, அதுக்கு கீழே வச்சு வளர்த்துக்குங்க. ரொம்ப வெயில் வந்து இது தாங்காது. அவ்வளோதாங்க. சரிங்க, இதுக்கு மண்கலவை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, மண் வந்து இதுக்கு பொல பொலன்னு இருக்கணுங்க. நம்ம முள்ளங்கிக்கு வர மாதிரி தான். ஏன்னா இது வந்து கிழங்கு உழுறது. முக்கியமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண்கலவை சரியான முறையில் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்து கேரட் வந்து நல்லாவே வந்துடும். சரிங்க, இதுக்கு வந்து ரெண்டு மடங்கு மண் அல்லது தோட்டத்து மண், நீங்கள் உங்கள் மரத்துக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு ஒரு பங்கு ஒன்றரை பங்கு மணல் சேர்த்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பொல பொலன்னு இருக்கிறதுக்காக மணல் சொல்கிறேன் நான். அது சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு, அப்புறம் வந்து சு தொழு உரம் வந்து ஒரு மடங்கு, இல்லை மண்புழு உரம் ஒரு மடங்கு, அதை எடுத்துக்கோங்க. சு உயிர் உரங்கள் கண்டிப்பாக போடுங்க. சூடோமோனோஸ், ட்ரைகோட்ராமா விரிடி, அசோஸ்பரில்லம், பாஸ்போ பாக்டீரியா இது எல்லாமே போடுறதுனால நமக்கு வந்து இதில் வந்து வேரழுகல் நோய் வந்து, அதாவது வேர் வந்து கிழங்கு வந்து அழுகாத அளவுக்கு, பூஞ்சை தாக்காத அளவுக்கு ட்ரைகோட்ராமா விரிடி வந்து பாதுகாக்குது. அப்புறம் நுனிக்கருகள் நிறையா வரும், அதுக்கு வந்து சூடோமோனஸ் வந்து யூஸ் ஆகுது. பாஸ்போ பாக்டீரியாவும் அசோஸ்பரில்லமும் நல்லா செடிகள் வளர்ந்து கிழங்கு வந்துட்டு பெருசு பெருசாக உழுறதுக்கு வந்து யூஸ் ஆகுது. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் மண்கலவையில் போட்டிங்கனாக்கா நல்லாவே வந்து வந்துருங்க. அப்புறம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் இது வந்து நம்ம எப்படின்னாக்கா, அங்கே வந்து மலைப்பகுதியில் என்ன பண்ணுவாங்கனாக்கா மணலோடு கலந்து இதை வந்து தெளித்து விடுவாங்க, அதாவது விதைச்சி விடுவாங்க. அதுவாக ஒன்று ஒன்றா முளைஞ்சிடும். ஒன்று ரெண்டு இருந்ததுனாக்கா பக்கத்தில் பக்கத்தில் அதை பிடுங்கி விட்டுருவாங்க. நம்ம வந்து நீங்கள் நாற்று விட்டு கூட நட ஆரம்பிக்கலாம். குழித்தட்டில் வச்சு நட்டிங்கனாக்கா நல்லாவே வரும். இல்லைனா நீங்கள் விதைச்சி விட்றது மாதிரி இருந்தால் நம்ம மாடி தோட்டத்துக்கு அது வந்து செட் ஆகாது. மேக்ஸிமம் நான் வந்து இது விதைச்சி தான் விட்டேன், அப்படியே விட்டுட்டேன், நல்லாவே வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம நீங்கள் வந்து குழித்தட்டில் வச்சு நட ஆரம்பிங்க. இது வந்து முளைப்பு வந்துடும். ஒரு அஞ்சு டு ஏழு நாளில் முளைப்பு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாதாரணமாக தண்ணி ஊற்றிட்டு வந்தாலே போதும். அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, பாஸ்போ பாக்டீரியா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு தண்ணியில் கலஞ்சு கரைச்சி ஊற்றி விடுங்க. உங்களுக்கு அப்போ வந்து கிழங்கு வந்து இறங்க ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னாக்கா, இந்த கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வெளியில் தெரியும். அப்போ வந்து நம்ம மண்ணை அணைச்சி விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கிழங்கு வந்து நல்லா தரமான கிழங்கா பெருசாக வரும். நம்ம அப்படியே விட்டுட்டுனாக்கா உங்களுக்கு சரியான கிழங்கு வந்து வராது. அப்புறம் உங்ககிட்ட பஞ்சகவ்யம் இருந்ததுனாக்கா அதை வந்து முப்பது எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து வேர் பகுதியில் ஊற்றுங்க. மேலேயும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதனால் பூச்சி தாக்குதல், அப்புறம் வந்து பஞ்சகவ்ய வேரில் ஊற்றுறதுனால கேரட் வந்து நல்லா வரும். அப்புறம் வந்து உங்கள்கிட்ட அமிர்த கரைசல் இருந்தாலும் நீங்கள் வந்து வேர் பகுதியில் ஊற்றி விடலாம். இது மட்டும் போதுங்க, நல்லாவே வந்துடும். வாரம் ஒரு முறை ரெண்டு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் வேப்ப எண்ணெயை வந்து கலந்து காதி சோப்போடு கலந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதில் இருக்கிற பூச்சி தொல்லை வராது. முக்கியமாக இதில் வந்து பச்சை புழு வந்து வரும். அதை நம்ம வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பூச்சி தொல்லை வராது. இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு போதும், கேரட் நல்லாவே வந்துடும். நான் வந்து இது அக்டோபரில் விதைச்சிது, இப்போ அறுவடை பண்ண போகிறேன். முக்கியமாக வந்து இதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க கேரட்டை. ஜூன் ஜூலையில் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா அக்டோபர் நவம்பர் நல்லாவே வந்து வரும், அப்போ ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம ராக்காய் மூக்காய் வந்து காத்துட்ருக்காங்க அறுவடை பண்ணுறதுக்கு.
ஓகேங்க, அவ்வளோதாங்க. அவங்க வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. நான் சீக்கிரமாக பாருங்க வந்துட்டாங்க.
ஐயோ, இன்னுமா நீங்க முடிக்கல?
இதோ முடிச்சிட்டுங்க முடிச்சிட்டுங்க முடிச்சிட்டுங்க. நீங்கள் வந்து அறுவடை பண்ண ஆரம்பிக்கலாங்க, வாங்க.
ஐயோ.
ஓகேங்க, இப்போ அறுவடை பண்ணியாச்சு. இதில் ஒரு சில ப்ராப்ளத்தை வந்திருக்கு. இதில் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி கிழங்கு வந்து அழுகி போயிருக்கு. அதுதான் நான் சொன்னேன், ட்ரைகோட்ராமா விரிடியும் சூடோமோனஸும் கண்டிப்பாக வந்து இதில் கலக்கணும். வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக போடணுங்க. ஏன்னா இந்த மாதிரி கிழங்குல வந்து பூச்சிகள் தொல்லை. இதை பாருங்க, இது அழுகி போச்சு பாருங்கள் சுத்தமாக அந்த கிழங்கு. மெயினாக வந்து அதை கலக்கிறது அதனால தான். அப்படி நான் கலந்தும் எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா, கண்டிப்பாக வந்து வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் திரும்பி ட்ரைகோட்ராமாவும் சூடோமோனஸும் தண்ணியில் கரைச்சி ஊற்றுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேரில் வர வேர்கள் பூச்சி தொல்லை வந்து இருக்காது. வேப்பம் புண்ணாக்கும் கரைசலும் வந்து நீங்கள் ஊற்றி விடுங்க, உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்காது. ஓகே, ரொம்ப பெருசாக வரலனாலும் ஓரளவு வந்திருக்கு கேரட்டு. இது முதல் முறையாக நான் ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்னென்ன ப்ராப்ளம் வராத அளவுக்கு சரி பண்ணி சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடியே ராக்காயி, இங்க பாருடி எவ்வளோ கேரட்டு.
ஆ ஆமாங்கக்கா, நீ சொல்லும் போது என்னமோ ஒரு இங்க பாத்தியா குட்டியில வளர்ந்துருக்கு.
என்னடி நீ அதை கையில வச்சிருக்க? ஆமாண்டி, அழகாவே இருக்கு. இந்த ராக்காயி மூக்காயி கேரட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இங்கே பாருங்க, இவ்வளோ கேரட் வளர்ந்துருக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட மாடி தோட்டத்தில். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இயற்கையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங் இயற்கையை உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ராக்காயி மூக்காயி கேரட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடலாம். பாய்.